Hello everyone, welcome to Target Achievers. நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் குரூப் ஃபோருக்கு ஈஸியாக one eighty plus question score பண்ணுற மாதிரி seventy five days study plan, எழுபத்தஞ்சு நாளில் குரூப் ஃபோர் சிலபஸ் என்டையர் சிலபஸும் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி, தமிழ்லேருந்து ஜிகேலேருந்து மேக்ஸ் வரைக்கும் இது எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி பிடிஎஃப் டெஸ்ட் சீரியஸ், அதாவது டெஸ்ட்டுக்கான கொஷின்ஸ் வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக வந்து நாங்கள் சென்ட் பண்ணிடுவோம், questions questions and answers. So இந்த பிடிஎஃப் டெஸ்ட் சீரியஸ் வந்து நம்ம தமிழ், ஜிகே, மேக்ஸ்னு entire syllabus, group four syllabus entire சிலபஸும் நம்ம கம்ப்ளீட் பண்ணிடுவோம். ஸ்கூல் புக் வைஸாக எல்லாத்தையுமே கம்ப்ளீட் பண்ணி ரிவிஷன் பண்ணுற மாதிரி ஈஸியாக கண்டிப்பாக நீங்கள் one eighty plus question score பண்ணலாம். ஸோ இந்த டெஸ்ட் சீரியஸான இந்த டெஸ்ட் இந்த seventy five days study plan பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த டெஸ்ட் சீரியஸ் இந்த செவன்ட்டி ஃபைவ் டேஸ் ஸ்டடி பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம டார்கெட் அச்சீவர்ஸில் Free Materials provide பண்ணுவோம். Free Materials தமிழுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழுக்கு வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் நீங்கள் ஈஸியாக படிக்கிற மாதிரி ஹேண்ட் ரிட்டனாக ஹேண்ட் ரிட்டன் ஷார்ட் நோட்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். ஷார்ட் நோட்ஸ், இந்த ஷார்ட் நோட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழில் ஸ்கூல் புக்ஸில் படித்தாலும் சரி, இந்த ஷார்ட் நோட்ஸை யூஸ் பண்ணி படித்தாலுமே சரி, இல்லை படிச்சுட்டு நீங்கள் இந்த ஷார்ட் நோட்ஸை ஃபுல்லாக ரிவிஷன் பண்ணுறதுக்காகவும் வச்சுக்கலாம். ஸோ இந்த ஷார்ட் நோட்ஸ் வந்து நீங்கள் சீக்கிரமாக தமிழை வந்து டக் டக்கு டக்குன்னு ஒவ்வொரு கிளாஸையும் முடிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ரிவிஷனுக்கு நீங்கள் தாராளமாக இந்த ஷார்ட் நோட்ஸை யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணியிருப்போம், முக்கியமான எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணியிருப்போம். தாராளமாக இந்த ஷார்ட் நோட்ஸை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ தமிழுக்கு சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் ஷார்ட் நோட்ஸ் வந்து கொடுத்துருவோம். நெக்ஸ்ட்டு ஜிகே பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஜிகேல history history geography, polity, economy, social சயின்ஸுக்கான social சயின்ஸ்க்கான ஒவ்வொரு லெசன்லையும் இப்போ ஹிஸ்ட்ரி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஆறுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் இருக்கக்கூடிய ஹிஸ்ட்ரியில் சிலபஸில் நமக்கு என்னென்ன லெசன்ஸ் இருக்கோ அந்த எல்லா லெசன்ஸ்க்கும் லைன் பை லைனாக ஸ்கூல் புக்கில் எப்படி இருக்கோ அதே மாதிரி லைன் பை லைனாக கொஷின்ஸ் வந்து கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பிடிஎஃப் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவோம். இப்போ சிக்ஸ்த்தில் சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சிக்ஸ்த்தில் அந்த சிந்து சமவெளி நாகரிகம் லைன் பை லைன் கொஷின்ஸ் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருவோம். அண்ட் சயின்ஸுக்கு சயின்ஸுக்கு வந்து உங்களுக்கு நாங்கள் என்ன கொடுப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹைலைட்டட் மெட்டீரியல்ஸ். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து ஒளி அப்படின்ற ஒரு லெசன் வந்து நமக்கு வந்து ஒரு எயித் ஸ்டாண்டர்டில் இருந்துச்சுன்னா இந்த எயித்தில் வந்து சயின்ஸில் நிறைய விஷயங்கள் இருக்கும், எல்லாத்தையுமே நம்ம படிக்கணும்னு அவசியம் கிடையாது. எது நமக்கு வந்து கொஷின் ஏரியா, எது இம்பார்ட்டண்ட்டாக படிக்கணுமோ அதை மட்டும் உங்களுக்கு நாங்கள் மார்க் பண்ணி கொடுத்துருவோம். இந்த லெசனில் நீங்கள் இதை மட்டும் படித்தா போதுன்னா அதை ஹைலைட் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு Free Materials உங்களுக்கு ஈஸியாக நீங்கள் படிக்கிற மாதிரி கொடுத்துருவோம். தமிழ்லேருந்து ஜிகேலேருந்து சயின்ஸ்லேருந்து சோஷியல் சயின்ஸ்லேருந்து எல்லாமே கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் மேக்ஸுக்கான போர்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸுமே நம்ம இங்கே வந்து ஸ்கூல் புக் வைஸாக தான் படிக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டில் இப்போ பாருங்கள், இந்த டெஸ்ட் சீரிஸ் நம்ம என்னையிலேருந்து ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர புதன்கிழமையிலேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதாவது பிப்ரவரி செவன்லேருந்து இந்த டெஸ்ட் சீரிஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட் பாருங்கள், சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் தமிழில் டேர்ம் ஒன் நியூ புக், இதில் உங்களுக்கு நூறு கொஷின்ஸ் இருக்கும். நெக்ஸ்ட் மேக்ஸ் பார்த்தீங்கன்னா பர்சன்டேஜ், அதாவது சதவீதம். இந்த சதவீதம் டாபிக் வந்து எங்கெங்கெல்லாம் ஸ்கூல் புக்கில் கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா செவன்த் ஸ்டாண்டர்ட் டேர்ம் த்ரீல சதவீதமும் தனிவட்டியும் அப்படின்ற லெசனில் இந்த சதவீதம் டாபிக் கவர் ஆகும். அதே போல் எயித்து ஸ்டாண்டர்டில் வாழ்வியல் கணிதம் அப்படின்ற லெசன்ல இருந்து இந்த டாபிக் வந்து கவர் ஆகும். ஸோ சதவீதம் பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு இந்த ரெண்டு புக்ஸில் உள்ளதை மட்டும் நீங்கள் கவர் பண்ணால் போதும். ஸோ மேக்ஸுக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் முடியும். மேக்ஸில் இருபத்தஞ்சு கொஷின்ஸ் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டும் முடிய முடிய உங்களுக்கு வந்து இந்த டெஸ்ட்டுக்கான எக்ஸ்ப்ளனேஷன், இந்த இருபத்தஞ்சு கொஷின்ஸ்க்கான எக்ஸ்ப்ளனேஷன் மேக்ஸுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டும் முடிய முடிய கொடுத்துருவோம். ஸோ மேக்ஸுமே நம்ம ஸ்கூல் புக் வைஸாக தான் வந்து எல்லாமே பண்ணுறோம். மேக்ஸ்லுமே ரொம்ப முக்கியமான கொஷின்ஸை நம்ம எடுத்துருப்போம். இதை மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னாவே போதும், நீங்கள் ஸ்கூல் புக்ஸ் வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், அடுத்த செகண்ட் டெஸ்ட் பாருங்கள், அடுத்த நாள் ஸ்டார்ட் ஆகுது. இதில் வந்து சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக உங்களுக்கு டெஸ்ட்டு. இந்த சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்தில் term one history, term two history, term three history, நம்மளோட சிலபஸ் டாபிக்ஸ் ஏதோ அதில் வந்து உங்களுக்கு நூறு கொஷின்ஸ் வந்து இந்த டெஸ்ட் இருக்கும். இந்த சிக்ஸ்த்து ஹிஸ்ட்ரியில் உங்களுக்கு லைன் பை லைன் மெட்டீரியல்ஸ் நாங்கள் கொடுத்துருவோம். ஸோ இந்த லைன் பை லைன் மெட்டீரியல்ஸ் படிச்சுட்டு நீங்கள் டெஸ்ட் எழுதுனா போதும். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டெஸ்ட் சீரியஸ். இதில் வந்து நம்ம எல்லாமே கவர் பண்ணுறோம். தமிழ்லேருந்து ஜிகேலேருந்து மேக்ஸ் வரைக்கும் எல்லாத்தையுமே கவர் பண்ணுறோம். ஸோ தமிழுக்கு வந்து நூறு கொஷின்ஸ் இருக்கும், ஜிகேக்கு வந்து நூறு கொஷின்ஸ் இருக்கும், மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் இருக்கும். Free Materials ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இது வந்து நீங்கள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த Free Materials எல்லாமே. ஸோ கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதில் மொத்தம் வந்து எத்தனை டெஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு டெஸ்ட் இருக்குது. பாருங்கள், மொத்தம் செவன்ட்டி ஃபைவ் டெஸ்ட் இருக்குது. செவன்ட்டி ஃபைவ் டெஸ்ட் இருக்குது. ஃபுல் சிலபஸ் எல்லாத்தையுமே கவர் பண்ணிடுவோம். அதே மாதிரி Free Materials வந்து உங்களுக்கு தமிழ் அண்ட் ஜிகேக்கு கிடை இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டெஸ்ட் எல்லாத்தையுமே வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Free Materials உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஜாயின் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களால் ஒன் எயிட்டி ப்ளஸ் கொஷின்ஸ் வந்து ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும் இந்த இந்த ஸ்கெடியூலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா. Thank you.